சம்பந்தி இப்படி சொல்றீங்க? இது மட்டும் என்னோட தங்கச்சி மலர்விழிக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா என பதட்டத்துடன் மாறனின் அன்னை பல்லவியிடம் அழுது கொண்டே புலம்பினாள் சிந்து. ஐயோ, நாங்க மட்டும் என்னமா பண்ணுவோம், எங்களுக்கும் அதிர்ச்சி தான். இப்படி அவன் பண்ணுவான்னு கனவுல கூட நினைச்சு பார்க்கல சிந்து. உங்களை போலதான் எங்க வீட்டுல எல்லா சொந்தக்காரங்களுக்கும் சொல்லியாச்சு. ஆனா இப்போ வந்து சின்னவன் இப்படி பண்ணுவான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல என சேலையின் தலைப்பால் கண்ணீரை துடைத்துக் கொண்டே கூறினார் பல்லவி. சிந்து தலையில் அடித்துக்கொண்டே என்னோட தங்கச்சி வாழ்க்கை இப்படி ஆகி போச்சே என அழுது கொண்டே கீழே அமர்ந்தாள். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த சிந்துவின் கணவன் முரளிக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. இந்த காரணத்தை வைத்தே மலர்விழியை தான் தன் தம்பிக்கு கட்டி கொடுக்க நினைத்தான். முரளியின் தம்பி மோகன் சரியான பொறுக்கி, வேலை வெட்டி இல்லாமல் சண்டையை இழுத்து கொண்டு பெண்களிடம் சில்மிஷம் செய்து கொண்டிருக்கிறான். அவனை திருத்த ஒரு பெண் வேண்டும் என முரளியின் அம்மா சரசுவுக்கு மோகனது தலையில் கட்டி வைத்து விட்டால் தன்னை தொந்தரவு செய்ய மாட்டான். அதே போல அவனுக்கு யாரும் பெண் கொடுக்க முன்வரவில்லை. அதைவிட முக்கிய விஷயம், மோகன் மற்றும் முரளி இருவருமே உடல் வளைந்து உழைக்க மாட்டார்கள். மாடு மாதிரி வீட்டுக்கு ஒருத்தி உழைச்சு கொட்டணும், அத ஜம்பமா செலவு செஞ்சு சொகுசா வாழணும். குறுக்கு வழியில இப்படி பணக்காரங்காகலாம் என ஒரே ஒரு சிந்தனை தான் இருவருக்கும். அதற்கு இளிச்சவாய் மற்றும் அடிமையாக வேண்டும். அதற்குத்தான் இந்த சிந்து மற்றும் அவளைப் போலவே இன்னொரு அடிமை மலர்விழி. அது நடந்திடும் போலேயே என நின்றார் முரளி. அந்த நேரம் அங்கு வந்த மலர்விழி தன் வருங்கால அத்தையை பார்த்து, என்ன அத்தை, இன்னும் 2 நாள்ல கல்யாணத்தை வச்சுட்டு வந்திருக்கீங்க, இளமாறன் வந்துட்டாரா, ஏதாவது கல்யாணத்தை பத்தி பேசணுமா என 1000 கேள்விகளை துருவி துருவி கேட்டாள். பல்லவி என்ன பதில் சொல்வாள்? பட்டாளத்தில் ஆர்மியில் வேலை செய்யும் இளமாறன் அங்கேயே அவனது உயர் அதிகாரியின் மகளை திருமணம் செய்து கொண்டான் என எப்படி கூறுவார்? அழ மட்டுமே முடிந்தது அவரால். மலர் தன் அக்காவை பார்த்தவள், எதுக்கு அக்கா அழுதுட்டு இருக்க, என்னாச்சு என மலர் கேட்க, என்னடி சொல்லுவேன்னா, எதை சொல்லுவேன் என கதறி அழுதாள் சிந்து. நான் சொல்றேன் என முரளி முன்னால் வந்து விவரத்தை கூறினான். மலரு, உன்னை வேணான்னு உங்க அக்கா பார்த்த மாப்பிள அங்க பட்டாளத்துல அவனோட பெரிய ஆபீசர் பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிட்டானா. அதுக்கு அர்த்தம் என்னன்னா உன்னை தூக்கி போட்டானா. வேணான்னு இதுக்குத்தான் நான் சொன்னேன், மோகனை கட்டி வைக்கிறேன்னு. மோகன் என்ற பெயரை கேட்டதுமே முகத்தில் அருவருப்பு ஒட்டி கொண்டது மலருக்கு. அந்த குரூர எண்ணம் பிடித்தவனிடம் இருந்து தப்பிக்க வேண்டும் என்றுதான் இந்த திருமணம். ஆனால் இளமாறன் இப்படி செய்வான் என இப்பொழுது கூட நம்ப முடியவில்லை அவளால். இல்ல அத்த, அப்படி இல்லதானே சொல்லுங்க, அப்படி இல்லதானே சொல்லுங்க அத்த என கதறினாள் மலர். பல்லவியால் அடுத்து பேச முடியவில்லை. என்ன பேசுவார்? அதுதானே உண்மை.
போன் செய்து அசால்ட்டாக கூறிவிட்டு வைத்து விட்டான் இளமாறன். அப்போ மலரின் வாழ்க்கை அந்த கொடூரன் மோகனின் கையிலா? இல்ல, நடக்கவே நடக்காது என உறுதியுடன் இருந்த சிந்து, கடவுளே எனக்கு நல்ல வழிகாட்டு என அப்படியே அமர்ந்திருந்தாள். இன்னொரு பக்கம் போதையில் மட்டையான தன் தம்பி மோகனை எழுப்பி மலர்விழிக்கு திருமணம் செய்ய அவனை தயாராக்கி கொண்டிருந்தான் முரளி. தம்பி பொண்டாட்டி தான் தாம் பொண்டாட்டி என உள்ளுக்குள் இந்த குரூர எண்ணமும் ஒட்டி கொண்டிருக்கிறது. அதனால்தான் மலர்விழியை சிந்து கல்லூரி ஹாஸ்டலிலேயே படித்து வெளியே வந்ததும் உடனே MSc BEd என அனைத்தையும் முடித்து ஒரு தனியார் பள்ளியில் வார்டனாகவும் அதன் கூடவே பள்ளியில் கணித ஆசிரியையாகவும் பணிபுரிய சொல்லிவிட்டாள் சிந்து. இந்த விஷயங்கள் அனைத்தையும் தனது அன்னையிடம் சொல்ல வேண்டும் என புன்னகையுடன் கிளம்பினான் முரளி. விடிந்தால் கல்யாணம். தனது நிலையை எண்ணி நொந்து அமர்ந்திருந்தாள் மலர். தன்னை திருமணம் வரை அழைத்து கொண்டு வந்து இப்பொழுது விட்டு சென்ற இளமாறனை நினைக்க நினைக்க கொல்லும் வெறி வந்தது மலர்விழிக்கு. எத்தனை காதல் பாஷைகள் பேசினான், எத்தனை உறுதிமொழி கூறினான். ஆனால் இன்று என் நுனிமூக்கின் நுனியில் கண்ணீர் சொட்டு சொட்டாக ஒழுகிக் கொண்டிருந்தது. அந்த நேரம் தடாலடியாக உள்ளே நுழைந்தாள் சிந்து. தன் அக்காவை நிமிர்ந்து பார்த்தாள் மலர். எந்திரி, கல்யாணத்துக்கு நேரம் ஆகுது என அவளை அழைத்தாள். அக்கா என்ன சொல்ற, எனக்கு புரியல என மலர் விழிக்க, நான் சொல்றது காதுல விழுதா இல்லையா? உன்னோட கல்யாணத்துக்கு இன்னும் 2 மணி நேரம் தான் இருக்கு. கோவில்ல கல்யாணத்துக்கு மாப்பிள்ள காத்திருக்காரு. மண்டபத்துல சொந்த பந்தம் எல்லாம் வந்தாச்சு, வா போலாம் என தன் மகன் கோகுலையும் தூக்கி கொண்டு கிளம்பினாள் சிந்து. கண்ணை துடைத்து கொண்ட மலர் தன் அக்காவிடம், என்னக்கா சொல்ற, மாறனுக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சே, அங்க போய் நான் என்ன பண்ணுவேன்? என்னை இப்படியே விட்டுடுக்கா, நான் கன்னியாஸ்திரி ஆயிடுறேன் என கூறினாள். மலர்விழி, தேவை இல்லாம பேசி 25 வயசுல என்கிட்ட அடி வாங்காத, வா போலாம் அவ்வளவுதான் என அவளை அழைத்து கொண்டு வெளியே வந்தாள் சிந்து. ஒரு ஆட்டோ அவர்களுக்காக காத்து கொண்டிருக்க, என்னக்கா எதுவுமே சொல்லாம திடுதிப்புன்னு இப்படி பண்ற, அப்போ அந்த குடிகார உதவாக்கற மோகனுக்கு என்னை கட்டி வைக்க போறியா என சிந்துவை பார்த்து கேட்டாள் மலர்விழி. சி, அவனை நான் மனுஷன் லிஸ்ட்லயே வச்சதில்ல, அவனை போய் எப்படிடி நான் உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பேன்? உன் அக்காவை நீ இவ்வளவுதான் புரிஞ்சு வச்சிருக்கியா என கேட்டுக்கொண்டே தன் தங்கையை பார்த்தாள் சிந்து. அப்புறம் என்னக்கா எதுவும் சொல்லாம இப்படி கூட்டிட்டு வந்தா எனக்கு என்ன தெரியும் சொல்லு, என்னக்கா என மலர் துருவி துருவி கேட்டாள். அதற்குள் முருகன் கோவில் வந்துவிட அங்கே பல்லவி நின்றிருந்தார். அக்கா என்ன நடக்குதுன்னு சொல்லு என அதட்டல் குரலில் கேட்டாள் மலர். சிந்து எதையுமே சொல்லாமல் தர தரவென இழுத்து வந்து விட்டாள். அங்கே இறங்கியதும் இளமாறனது அக்கா பொற்கொடி கூட இருந்தாள். ஐயோ என்ன நடக்குது, எனக்கு பைத்தியமே பிடிச்சிடும் போல என மலர் சொல்ல, சிந்து மலரை இழுத்து கொண்டு உடை மாற்ற கோவில் சத்திரம் அழைத்து வந்தவள், நீ மாறனை கட்டிக்க போற, மலர் அதை எதிர்த்து பேச வர வெற்றிமாறனை கட்டிக்க போற என்றாள் சிந்து. வெற்றிமாறனா என பெயரை கேட்டதும் உள்ளுக்குள் இனம் புரியாத பயமும் பதட்டமும் தோன்றியது. யார் இந்த வெற்றிமாறன்? பல்லவி மற்றும் பாண்டியனுக்கு 3 பிள்ளைகள். பாண்டியரும் மிலிட்ரி மேன் தான். அவர்களில் மூத்த மகன் வெற்றிமாறன், அதன் பின் மகள் பொற்கொடி, மூன்றாவது மகன் தான் இளமாறன். வெற்றிமாறனுக்கு 35 வயசு, மிலிட்ரி மேன், வாட்ட சாட்டமான உடல்வாகு, திராவிட நிறம். அந்த கண்கள் ஐயோ பார்வையில் எரித்து சாம்பலாக்கி விடுவான். அவனை பார்த்தாலே அனைவருக்கும் ஒருவித பயம்தான். வெற்றியை பார்த்தால் எந்த ஒரு பெண்ணும் நின்று பார்த்து விட்டு செல்லும். வெற்றி செக்யூரிட்டி ஏஜென்சி மற்றும் பத்திர ஆபீஸ் வைத்திருக்கிறான். இன்னும் திருமணமாகவில்லையா என்பதுதான் அனைவருக்கும் கேள்வியாக இருக்கிறது. விடுமுறைக்கு ஊருக்கு வந்து இளமாறனைப் போலவே ஒரு பெண்ணை பார்த்துவிட்டு ஊருக்கு சென்றான். வெற்றிக்கு பார்த்த பெண் ஏற்கனவே ஒரு பையனை விரும்பியிருந்ததால் பெற்றோரின் வற்புறுத்தலின் திருமணத்துக்கு சம்மதம் சொல்லியிருக்கிறாள் போல. அனைத்து ஆண்களைப் போலவும் எதிர்பார்ப்புடன் அமர்ந்திருந்த வெற்றியை மணமேடையில் விட்டு சென்று அவள் காதலித்த பையனுடன் ஓடிச் சென்று விட்டாள். அப்போதிலிருந்து பெண்கள் என்றால் வெறுப்பு என இன்னொரு பட்டியல் தயார் செய்து அதில் போட்டு வைத்திருக்கிறான். எந்த பெண்ணிடமும் பேச மாட்டான். அத்துடன் திருமணம் மூட்டை கட்டி வைக்கப்பட்டது. அப்படி இருந்த வெற்றியை, டேய் அந்த பொண்ணை நீ கட்டிக்கல, நானும் அப்பா மாதிரியே செத்து போயிடுவேன், அப்பா நிராசையோட போயிட்டார் என பல்லவி பயம் காட்ட அதன் விளைவு இப்போது முறைத்தபடி மலர்விழியின் கழுத்தில் 3 முடிச்சை போடவிருக்கிறான் மாறன், வெற்றிமாறன். இந்த திருமணம் நடந்து விட்டதே என வெந்து கொண்டு பார்த்து கொண்டிருக்கும் முரளியும் வெற்றிமாறனும் ஒரே வயது என்பது குறிப்பிடத்தக்கது. மலர் தன் அக்காவை அழுது கொண்டே பார்க்க தன் தங்கையின் திருமணம் நன்றாக முடிந்து விட்டதே என எண்ணி நிம்மதி பெருமூச்சை விட்டாள் சிந்து. வெற்றி தன் அன்னையை பார்வையால் எரித்து கொண்டிருந்தான். அவனது விரல் நுனி கூட மலர்விழியின் மேல் படவில்லை. விதியே என மலர்விழி அமர்ந்திருக்க அவளின் கழுத்தில் நுனி விரல் கூட படாமல் தாலியை கட்டியிருந்தான் வெற்றிமாறன். சிந்துவுக்கு தன் தங்கையின் வாழ்க்கை எப்படியோ ஒரு நல்ல குடும்பத்தில் அமைந்து விட்டதே என நினைத்து சந்தோஷம் கொண்டாள். தாலி கட்டி அக்னியை அவசர அவசரமாக வலம் வந்தான் வெற்றிமாறன். மெதுவாக வலம் வர வேண்டிய அக்னி வலம் ஆட்டை தீர்த்தம் தெளித்து வெட்டுவதற்கு மூக்கணாங்கயிறை இழுத்து வருவது போல மலரின் பிஞ்சு விரல்கள் அவனது கைக்குள் மாட்டிக்கொண்டது. அத்தனை அழுத்தம் கொண்ட அந்த பிடித்தமே மலருக்கு அவனிடம் இருந்து ஓடிவிட வேண்டும் என தோன்ற வைக்கும் போல. பல்லவி வேகமாக அருகில் வந்து, வெற்றி இப்போ அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்துட்டு மண்டபத்துக்கு போகணுண்டா என கூற தன் அன்னையை அழுத்தமாக பார்த்தவன் மலரின் கையை வெடுக்கென விட்டு மாலையை பொற்கொடியிடம் திணித்தவன், அம்மிய மிதிக்க கூடாது, அதுக்கு பதிலா ஒன்ன என நிறுத்தியவன், என்னால மண்டபத்துக்கு வர முடியாது, வேலை இருக்கு, நீ பண்ண காரியத்துக்கு என பற்களை கடித்தவன், வேகமாக கிளம்பி விட்டான் அனைவரையும் விட்டுவிட்டு. என்னடி இவன் இப்படி சொல்லிட்டு போறான், ஐயோ நான் இப்ப சிந்துகிட்ட என்ன சொல்லுவேன், பொண்ணை வேற இப்படி விட்டுட்டு போயிட்டான் என பல்லவி வருத்தத்துடன் நின்றார். பொற்கொடியின் கணவன் பிரகாஷ் மாமியாரின் பக்கம் வந்தவன், அத்தை அங்க மண்டபத்துல சொந்த பந்தம் எல்லாம் இருப்பாங்க, இளமாறன் பேரு தானே இருக்கும், அங்க போனா தேவையில்லாத பிரச்சனை நமக்கு மட்டும் இல்ல பொண்ணு வீட்டுக்கும் வரும், நம்ம இப்ப நேரா வீட்டுக்கு போறதுதான் நல்லது என்றார். அப்படியா மாப்ள, இப்ப என்ன பண்றது என பல்லவி கேட்க, அம்மா நம்ம மலர்விழிய வீட்டுக்கு கூட்டு போயிடலாம் என பொற்கொடி கூறினாள். சிந்து மலரின் அருகில் நின்று கொண்டிருக்க முரளி பழித்து பேசி அசிங்கப்படுத்தும் நோக்கத்துடன் அருகில் வந்தவன், என் தம்பிய வேணான்னு சொன்ன, உன் தங்கச்சி இதுக்கும் மேலையும் அனுபவிப்பா என்றவன் மலர்விழியை பார்த்து, உன் புருஷன் என் தம்பி பக்கத்துல நிக்க முடியுமா? என்னை விட ஒரு வயசுக்கு உன் புருஷன் பெரியவனா இருக்கான், கேட்டு பையனை கட்டிக்கிட்ட. ஆனா என் தம்பி எந்த விதத்துல குறைச்சல்? ஆனா இதுக்கெல்லாம் நீங்க அனுபவிப்பீங்க என சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்தான். மலர்விழி எதுவும் பேசாமல் அமைதியாக நிற்க சிந்து தன் தங்கையின் கையை பிடித்து, மலரு இங்க பாரு, அவன் கிடக்குறான் வெட்டி பையன், இவனுக்கு நான் கிடைச்சதே பெருசு, ஓசி சோறு தின்னுட்டு திரியிறான். ஆனா உன்னோட புருஷன் அப்படி இல்லடி, அவரு ரொம்ப ஒழுக்கமானவரு, பார்க்க 35 வயசு மாதிரியா தெரியுது, 28 வயசு பையனை போல இருக்காரு. நீ அடுத்தவங்க சொல்றதெல்லாம் போட்டு மனசுல போட்டு குழப்பிக்காத, என் புருஷன் வயித்தெரிச்சல்ல சொல்லிட்டு போறான் என்றாள். எதுக்குக்கா இப்படி அவசரமா பண்ணணும்? எனக்கு இந்த கல்யாணத்துல துளி கூட விருப்பம் இல்ல, நான் இவரை கணவரா நினைச்சது கூட இல்ல என மலர்விழி அழுகையுடன் முடித்தாள். சிந்து அவளிடம், இந்த உலகத்துல ஒரு ஆம்பளை தனியா வாழ முடியும், ஆனா பொண்ணால முடியாதுடி மலரு. நான் இந்த கல்யாணத்தை அவசரமா பண்ணாலும் நிதானமா யோசிச்சுதான் முடிவெடுத்தேன். அக்கா சொல்றத கேளு மலர். என்னடா இத்தனை வயசு வித்தியாசத்துல பண்ணிட்டோம் அப்படின்னு நினைக்கிறியா என சிந்து கேட்க, இல்லக்கா, மாறன் ஏமாத்திட்டு போனதுதான் என்னால தாங்க முடியல என கூறினாள் மலர்விழி. இங்க பாரு, இனி நீ மலர்விழி வெற்றிமாறன், இனி எக்காரணத்து கொண்டும் அந்த இளமாறன் பத்தி நினைக்காத, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா சரியாகிடும், வா என அழைத்து சென்றாள். அவர்களுடன் பல்லவி, பொற்கொடி, பிரகாஷ் மற்றும் அவர்களின் மகள் கனிமொழியை தூக்கி கொண்டு வீட்டுக்கு சென்றார்கள். முதல் முறையாக வீட்டுக்குள் நுழையும் போது மாப்பிள்ளை இல்லாமல் தனியாக காலடி வைப்பவள் மலர்விழியாகத்தான் இருக்க முடியும். பொற்கொடி ஆரத்தி தட்டை எடுத்துக்கொண்டு வர பல்லவி மலர்விழியின் அருகில் நின்று கொண்டிருந்தார். வலது கால் எடுத்து வச்சு உள்ளவாமா என பல்லவி கூற, மலர் வீட்டுக்குள் அடியெடுத்து வைக்கும் நேரம் தனக்கும் இந்த திருமணத்துக்கும் சம்பந்தமே இல்லை என்பது போல வெற்றி அவர்களை கடந்து வெளியே சென்றான்.
டேய் வெற்றி, வெற்றி நில்லுடா என பல்லவி அழைக்க, நீ யார் என்பதைப் போல முறைத்துவிட்டு வண்டியை கிளப்புக் கொண்டு பறந்தான் வெற்றிமாறன். மலர்விழி நேற்று இரவிலிருந்து விசும்பலுடன் இன்னும் அழுது கொண்டிருக்கிறாள். இந்த வீட்டு மருமகளாக சந்தோஷத்துடன் அடியெடுத்து வைக்க நினைத்தாள். ஆனால் மருமகள் என்பதில் எந்த மாற்றமும் நடைபெறவில்லை. அங்கு நிற்கும் மனிதர்களை முதற்கொண்டு எந்த பிரச்சனையும் இல்லை. பழகிய அனைவரும் கண்முன் பல்லவியிடம் இருந்து ஆரம்பித்து கனிமொழி வரை அனைவரும் கண்முன் இருந்தார்கள். ஆனால் மலர்விழி இளமாறன் என்பதற்கு பதிலாக மலர்விழி வெற்றிமாறனாக இருக்கிறாள். இது விதியே என இருந்தாலும் அதில் ஒரு நியாயம் வேண்டாமா? பாவம் மலர்விழி. மலர்விழியை அழைத்த பொற்கொடி விளக்கு ஏத்தணும் என அவளை பூஜை அறை அழைத்துச் சென்று சாமி கும்பிட வைத்தார். கொஞ்சம் கொஞ்சமாக உறவினர்கள் அனைவருக்கும் விஷயம் காட்டு தீயை போல வேகமாக பரவியது. அவர்களுக்கு விளக்கம் கொடுக்கும் பொறுப்பை பிரகாஷ் எடுத்துக்கொண்டான். பல்லவியின் அண்ணன் மகன்தான் பிரகாஷ். அதனால் பொற்கொடி எப்பொழுது தோன்றினாலும் வீட்டுக்கு வந்து விட்டு செல்வாள். மலர் அதே இடத்தில் ஆடாமல் அசையாமல் தன் வாழ்க்கையை எண்ணி அழுது கொண்டிருக்க, மலரு என அழைத்த பல்லவி அவளின் கையை பிடித்து, இளமாறன் இப்படி பண்ணுவான்னு நாங்க கூட நினைச்சு பார்க்கலாமா? அவன் இந்த வீட்டு பையனே இல்லைன்னு முடிவு பண்ணிட்டேன். என்னோட மூத்த பையன் வெற்றி ரொம்ப நல்லவன். இப்படி நான் சொல்றது தப்புன்னு தெரியுமா? ஆனா வேற என்ன செய்ய முடியும்? நீ கவலைப்படாத, எல்லாமே சரியாயிடும். இது உன்னோட வீடு. வெற்றி யார்கிட்டையும் ஒட்ட மாட்டான். எங்க வீட்டுக்காரரு இவனை போலதான், கடமை கண்ணியம் கட்டுப்பாடு ஒழுக்கம் அப்படின்னு இருக்கிறவன். கொஞ்சம் கொஞ்சமா சரியாகிடும். வாடா, இந்தா டீ காஃபி குடிக்கிறியா என கேட்டார். எனக்கு பாத்ரூம் போகணும் அத்தை என்றாள். ஒரு கண்ணு என பொற்கொடியை வரவழைத்து அனுப்பிவிட்டார்கள். பொற்கொடியும் அப்படியே பல்லவியைப் போல இன்னொரு ராகம் பாடி அனுப்பினாள். சிந்து மாலை வரை இருந்துவிட்டு தன் தங்கைக்கு நல்ல குடும்பம் கிடைத்த நிம்மதியில் கோகுலை தூக்கி கொண்டு சென்றாள். அத்தை, மலர் தனியா இருக்கு, ரெஸ்ட் எடுக்க அனுப்பிவிடுங்க என சொல்ல, இதோ பிரகாஷ் என வெளியே வந்த பல்லவி நேராக மலரிடம் வந்தாள். கண்ணு மலரு என அழைக்க கண்ணை தேய்த்து கொண்டே மாமியாரை பார்த்தாள். வாமா, இதோ இந்த ரூம்ல ஓய்வெடு, இந்த 4 நாள் உனக்கு சரியா தூக்கமே இருக்காது என சொல்லிக்கொண்டே வெற்றியின் அறைக்கு வந்து கதவை திறந்தார். இல்லை, திறக்க முற்பட்டார். என்னாச்சு, கதவு திறக்க மாட்டேங்குது என பல்லவி யோசிக்க, அத்தை ரூமு பூட்டி இருக்கு என மெல்லிய குரலில் கூறினாள் மலர். அட சண்டாளப்பாவி, இந்த பழக்கத்தை இன்னும் விடாம இருக்கானே என பல்லவி அப்படியே நின்று கொண்டிருக்க, என்னாச்சுமா என பொற்கொடியும் வந்தாள். மலர் அங்கிருக்கும் மூவரையும் மாறி மாறி பார்க்க, பல்லவி பொற்கொடியிடம், மாத்து சாவி எடுத்துட்டு வாடி, என்னோட மானத்தை மருமக முன்னாடி உன் அண்ணன் வாங்குறான் என முணுமுணுத்தபடி கூறினார்.
மலரின் சிந்தையில் இது வேறையா, இப்படி அறைய வேற பூட்டி வச்சுட்டு போணுமா, ஐயோ கடவுளே, என்னை இப்படி வந்து சிக்க வச்சிட்டியே என வெற்றியை நினைத்து சோர்ந்து போனாள். இதோ இருமா 5 நிமிஷம் என சொல்லிக்கொண்டே இன்னொரு சாவியை எடுத்து வந்த பொற்கொடி கதவை திறந்து விட்டாள். போம்மா, உள்ள போய் ரெஸ்ட் எடு, இன்னைக்கு ஒரு நாள் பொறுத்துக்க, நாளையிலிருந்து உனக்கு தேவையான எல்லாத்தையும் தயார் பண்ணி கொடுக்கிறேன் என விட்டு சென்றார்கள். அந்த அறை கண்ணாடி போல பளிச்சென இருந்தது. டிசிப்ளின், டிக்னிட்டி என்ற வார்த்தைக்கு அர்த்தம் இத்தனை வருடம் கழித்து இந்த அறைக்குள் வந்ததும் தான் புரிந்தது மலர்விழிக்கு. ஆனால் அதையெல்லாம் யோசிக்கும் நிலையில் இல்லை அவள். அறையின் அமைதியும் சுத்தமும் லைப்ரரியை நினைவுபடுத்த இப்போதைக்கு உறக்கம் வேண்டும் என நினைத்தவள் எதையும் நினைக்காமல் கட்டிலில் படுத்து அப்படியே உறங்கிவிட்டாள். சத்தம் கேட்டு மலர்விழி விழிக்கும் போது அவளுக்கு எதிரில் வெற்றி நின்றிருந்தான். மலர், வா மலரு, அசந்து தூங்குது, இப்ப என்ன பண்றது என பொற்கொடி கேட்க, தூங்கட்டும், எழுப்ப வேணாம் கண்ணு, பாவம் மலரு, அவளுக்கும் வெற்றிக்கும் சாப்பாடு சூடா ஹாட் பாக்ஸ்ல போட்டு வைக்கிறேன், நைட் அவன் வந்ததும் 2 பேருக்கும் பரிமாறிட்டு நான் போய் தூங்குறேன், நீ போம்மா, பிரகாஷுக்கு பூஸ்ட் கலக்கி வச்சிருக்கேன், தூங்கும் போது எப்பவும் குடிப்பான், அதையும் எடுத்துட்டு போ என மருமகனுக்கு கரிசனமாக கவனித்து அனுப்பி வைத்தாள் பல்லவி. அண்ணன் மகன் அல்லவா, அதனால் பிரகாஷ் கூட இந்த வீட்டில் ஒருத்தன்தான். பல்லவி டிவியை போட்டுவிட்டு அப்படியே பார்த்து கொண்டே கீழே தலையணையுடன் படுத்தவர் எப்படி கண்ணசந்தாள் என்றே தெரியவில்லை. வெற்றி அவனது வேலைகளை முடித்துவிட்டு 10 மணிக்கு வந்து சேர்ந்தான். வந்ததும் ஆள் இல்லாமல் ஓடிக்கொண்டிருந்த டிவியை பார்த்து கோபம் வந்தது. யாருக்கும் பொறுப்பு இல்லை என சொல்லிக்கொண்டே டிவியை ஆஃப் செய்தவன் கீழே அவனுக்காக காத்திருந்து உறங்கி போன அம்மாவை பார்த்து, எதுக்கு கீழே படுத்தாங்க, அப்புறம் முதுகு வலி வந்ததுன்னா ஹாஸ்பிட்டல் போகணும், கொஞ்சம் கூட ஹெல்த் மேல அக்கறை இல்லை என நினைத்து கொண்டே அவனது அறையை திறக்க சாவியை எடுத்தான். அதற்கு முன் கதவு திறந்திருந்து என்னோட ரூம் கதவை திறக்க யாருக்கு தைரியம் என மனதில் நினைத்தவன் அதே கோபத்துடன் கதவை திறந்து கொண்டு உள்ளே சென்றான் வெற்றிமாறன். அறையில் அவனது படுக்கையில் இருந்தவளை பார்த்து உள்ளுக்குள் கோபம் வந்து சேர்ந்தது. எவ்வளவு திமிரு, அடுத்தவங்க ரூமுக்குள்ள பெர்மிஷன் கேட்காம அதுவும் என்னோட பெட்ல ஒய்யாரமா தூங்க இவளுக்கு யார் உரிமையை கொடுத்தது என மலரை அடுத்த நொடியே அறையிலிருந்து வெளியே தள்ளிவிட வேண்டும் என கோபம் தோன்ற அதே கோபத்துடன் அருகில் சென்றான். என தொண்டையை கனைத்தான். அவளிடம் அசைவு இல்லை. வேகமாக சென்று ஏசி மற்றும் ஃபேன் சுவிட்ச் இரண்டையும் ஆஃப் செய்தவன் அவளின் குவிக்கப்பட்ட உடைமைகள், சேரில் அவளது புடவை, அவள் அணிந்திருந்த ஆபரணங்கள் என அனைத்தும் இருக்க, இடியட், என்னோட ரூம், ச்ச, அழுக்கு பண்ணிட்டா என அருகில் வந்தான் வெற்றிமாறன். ஒரு சில நொடிகளில் அவளின் முகத்தில் வியர்வை பூக்க இயற்கை அழைப்பும் வருவது போல ஒரு உணர்வு மெல்ல கண்களை தேய்த்து விழித்தாள் மலர்விழி.
அவளுக்கு எதிரில் கோபத்துடன் கடுவன் பூனையாக சீறுவது போல் நின்றிருந்தான் வெற்றிமாறன். இவர் இப்போ எதுக்கு நம்மளை இப்படி பார்த்துட்டு நின்னுட்டு இருக்கார் என வேகமாக எழுந்து அமர்ந்தாள். எந்திரி, யார கேட்டு என்னோட ரூமுக்குள்ள வந்த என வெற்றி எடுத்த எடுப்பில் கேள்வி கணைகளை விட விதுவிதுத்து பார்த்தாள் மலர். ஆமா, அங்க என்ன? உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? உனக்கு 5 minutes தான் டைம், அதுக்குள்ள அதை கிளீன் பண்ற, கோ ஃபாஸ்ட் என மிரட்டினான் வெற்றி. பிஇடி சாருக்கு பயப்படும் மாணவர்களைப் போல அவனது அதட்டலில் பயந்தவள் வேகமாக அவளின் புடவை, நகை என அனைத்தையும் எடுத்து வைத்தாள் மலர். மாறன் பாத்ரூம் சென்று வெளிவந்தவன் அவளை பார்த்ததும், என்ன மசமசன்னு நின்னுட்டு இருக்க, உன்னோட திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போ, என்னால யார் கூடவும் ரூம்லாம் ஷேர் பண்ண முடியாது என்றான் மாறன். எல்லாத்தையும் எடுத்துட்டு எங்க போறது என மலர்விழி மெல்லிய குரலில் சொல்ல, பூந்துண்டில் முகத்தை துவட்டி கொண்டே அவளை பார்த்தவன், இந்த வீட்டுக்கு உன்னை யார் கூட்டு வந்தா என கேட்டான். அத்தை என மெல்லிய குரலில் கூறினாள். அவங்க கிட்ட கேளு போ என கழுத்தை பிடித்து துரத்தாத குறையாக கூறினான் மாறன். அவனது பேச்சுக்களையும் நடத்தையும் பார்த்து மலர்விழிக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. இவன் மனுஷன்தானா? ஒரு பொண்ணை மதிக்க தெரியுமா? இவன் தானே காலையில தன்னோட கழுத்துல தாலி கட்டினான் என வரிசையாக ஒன்றன் பின் ஒன்றாக தோன்றியது மலர்விழிக்கு. விதியே என நினைத்தவள் வேறு வழி இல்லாமல் அவளது பொருட்களை எடுத்துக்கொண்டே வெளியே வர கண்ணை தேய்த்தபடி எழுந்த பல்லவி பையை தூக்கி கொண்டு வெளியே வரும் மலர்விழியை பார்த்து பதறி போனவர், கண்ணு மலரு என்னம்மாச்சு, அதுவும் இந்த நேரத்துல பையை எடுத்துக்கிட்டு எங்க போற என அவளின் அருகே வந்தாள். மலர் உள்ளே இருக்கும் மாறனை ஒரு பார்வை பார்த்துவிட்டு தன் மாமியை பார்த்தாள். சொல்லுமா கண்ணு என்னாச்சு என அறைக்குள் எட்டி பார்த்தவர், என்ன மலரு அவன் எதுவும் சொன்னானா என பல்லவி கேட்க, நான் தான் வெளியே போச்சொன்னேன், இப்போ உங்களுக்கு அதுல என்ன பிரச்சனை என இரவு முடைக்கு மாறிய வெற்றி தன் அன்னையின் முன் நின்றான். மலரின் முகத்தை பார்த்த பல்லவிக்கு பாவமாக இருக்க அந்த மொத்த கோபமும் வெற்றியின் மீது திரும்பியது. மலரு, இது உன்னோட ரூமு, உள்ள போமா போ என அவள் கண் காட்டிட, அம்மா இது என்னோட ரூம், காது கேட்கலையா உங்களுக்கு என அதட்டலுடன் கூறினான் வெற்றி. ஆமாண்டா, இது என்னோட வீடு, அதுல இந்த ரூம் உன்னோடது இல்ல உங்களோடதுன்னு இருவரையும் பார்த்து கூறினார் பல்லவி. மா என வெற்றி கத்த, அத்த விடுங்க, இங்க நான் தான் எக்ஸ்ட்ரா லக்கேஜ் என மலர் கூற, அம்மா என்ன பேச்சு இது, நீ இந்த வீட்டு மகாலட்சுமி என கூறியவர் தன் மகனை பார்த்து, இந்த ரூம் உனக்கு எப்படி சொந்தமோ அதே போல இங்க நான் தங்க வச்ச மலரும் உனக்கு சொந்தம் என்றார். பல்லவி சொன்னதை கேட்டு மலர் திகைத்து விழித்தாள். மா உனக்கு பைத்தியமா என வெற்றி பேச வர, வாய அடக்குடா, எல்லாம் தெரியும், நான் சொன்னதுல என்ன தப்பு, அவ கழுத்துல நீதான தாலி கட்டின, அப்போ அவளுக்கும் இங்க சம பங்கு இருக்கு, என்கிட்ட தேவையில்லாம பேசாத, இப்பவே படபடப்பு அதிகமா இருக்கு என கூறியவர் இழிப்பு வாங்கினார். வெற்றி அதற்கு மேல் எதுவும் பேசவில்லை. மலரையும் தன் அன்னையையும் முறைத்து பார்த்தான்.
பல்லவி மெதுவாக அவன் முன் நடந்து வெளியே சென்றவர், வாடா வந்து சாப்பிடு, நீயும் வா மலர், வாமா என அழைக்க மலர் வெற்றியின் அறைக்குள் இருந்த பாத்ரூம் சென்றுவிட்டு வெளியே வந்தாள். ஹலோ என சொடக்கு போட்டான் வெற்றி. மலர் மெதுவாக திரும்பி பார்க்க, சாப்பிட்டு முடிச்சதும் உங்ககிட்ட பேசணும், வெயிட் பண்ணு என சொல்லிக்கொண்டே வெளியே சென்றான். என்ன பேச போறார் என நினைத்தவள் ஒரு பெருமூச்சை விட்டு சென்றாள். பல்லவி இருவருக்கும் பரிமாற தட்டை ஆராய்ச்சி செய்தான் வெற்றி. டே ஒழுங்கா சாப்பிடு என அதட்டினாள். எழுந்து சென்று மீண்டும் ஒரு முறை தட்டை கழுவி வந்து சாப்பிட ஆரம்பித்தான். வெற்றி ஒரு பருக்கையை கூட வீணாக்கவில்லை. அவ்வளவு நேர்த்தியாக சாப்பிட்டு முடித்தான். மலரின் கண்கள் அவனை வினோத பிறவி போல் பார்த்தது. இனி நம்ம வாழ்க்கை இப்படி ஒரு ஆள் கூட நான் எப்படி குப்பை கொட்ட போறேன் என உள்ளுக்குள் சோர்வாக உணர்ந்தாள். சாப்பிட்டு முடித்து அறைக்கு சென்றதும் உடனே படுக்கச் சென்றாள் மலர். அறைக்குள் வந்த வெற்றி கதவை சாத்திவிட்டு கண்டிஷன் அனைத்தையும் வரிசையாக சொல்ல மலருக்கு தான் மலைப்பாக இருந்தது. ஒன்றா இரண்டா ரெண்டா ஆசைகள் இல்லை, அனைத்தும் கண்டிஷன்கள் தான். வெற்றி பேச ஆரம்பித்தவன் கட்டிலில் தலையணை மதில் சுவற்றை கட்டிக்கொண்டு, எனக்கு ரூம் ரொம்ப டிசிப்ளினா இருக்கணும், இந்த அறையில உன்னோட முடி எங்கேயும் உதிரக்கூடாது, சத்தம் போட்டு பேசக்கூடாது, பொருட்களை ஃபிஷ் மார்க்கெட் மாதிரி பரப்பி வைக்கக்கூடாது, டிசிப்ளினா இருக்கணும். அண்ட் எனக்கு ஆர்மியில இருக்கும்போது வெளியே போனா என்னோட திங்ஸ் இருக்க இடத்த பூட்டி பழக்கம் ஆகி போச்சு. அதனால நான் எப்போ வெளியே போனாலும் பூட்டிட்டு போயிடுவேன். அதனால உனக்கு இன்னொரு சாவி தரேன், நீயும் பூட்டிக்கோ திறந்துக்கோ. நீயும் நானும் ரூம்மேட்ஸ். எனக்கு இந்த கல்யாணம் அண்ட் முக்கியமா பொண்ணுங்க மேல இன்ட்ரெஸ்டே இல்லை. சோ நான் என்ன சொல்ல வரேன்னு புரியுது தானே என பார்த்தான் அவளை. ம் என இடவலமாக தலையை ஆட்டினாள். உடனே கோபம் வந்தது அவனுக்கு. என்ன பதிலு இது, தலையாட்டுற, வாயை திறந்து சொல்லு என அதட்டினான் வெற்றி. நீங்க சொன்ன எல்லா கண்டிஷனும் எனக்கு ஓகே என கூறினாள் மலர். அதற்கும் விரைப்பாக முகத்தை வைத்துக் கொண்டவன், சரி அவ்வளவுதான், நமக்குள்ள பேச ஒண்ணும் இல்ல என அவனது பக்கம் சென்று படுத்து கொண்டான். மலர் ஒரு பெருமூச்சை விட்டபடி அவள் படுத்து கொண்டாள். தூக்கம் வரவில்லை. உடனே போனை எடுத்து ஸ்க்ரோல் செய்தாள். என்ன பழக்கம், படுக்கையில போன் யூஸ் பண்ற, உனக்கு டிசிப்ளின் இல்லையா என குரல் மட்டும் கேட்டது. மலருக்கு வெற்றியின் பேச்சை கேட்க கேட்க கோபமும் ஆத்திரமும் சேர்ந்து, ஐயோ என்ன இப்படி பூமர் மாதிரி ஒரு ஆளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்களே என உள்ளுக்குள் வருத்தம், அழுகை அனைத்தும் தோன்ற விசும்பினாள் மலர். அழறியா என கேட்டான் வெற்றி. இல்ல என தயங்கிக் கொண்டே கண்ணை துடைத்தாள். ஓகே, ஆனா அழறதா இருந்தா வெளியே போய் அழுதுட்டு வா. எனக்கு ரொம்ப டீப்பா தூக்கம் அவ்வளவு சீக்கிரம் வராது. கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆனாலும் விடிய விடிய தூக்கம் வராது. சோ எனக்கு சத்தம் வரவே கூடாது என கூறினான் வெற்றி. சாரி, இனி அழமாட்டேன் என மலர் பற்களை கடித்தபடி கூறினாள். அடுத்த நாள் காலை தலையணை மதில் சுவர் தரையில் கிடக்க வெற்றிமாறனின் இடையில் கால் போட்டபடி ஒட்டி தூங்கிக் கொண்டிருந்தாள் மலர்.